Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு 24 மணி நேரம் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம். இந்த 24 மணி நேரத்தில் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கான ஒரு நேரம், தூங்குறதுக்கான ஒரு நேரம், நம்மளுடைய தினப்படி அலுவலகத்தை பார்க்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு நம்ம வந்து நேரத்தை வச்சுருக்கிறோம். ஆனால் கிரகங்கள் வந்து காலத்தை நிர்ணயம் செய்து, அந்த காலத்தை நிர்ணயம் செய்கிறதுக்கான கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தான். ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். இந்த இரண்டு கிரகங்களும் தான் முக்கியமாக காலத்தை நிர்ணயம் செய்யும். காலம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம இரவு பகல். ஸோ இந்த இரவு பகலை வந்து முடிவு பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சூரியனும் சந்திரனும் தான். இந்த சூரியன் உதிக்கும் நேரத்திலிருந்து சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய வேளை, இப்போ காலையில் அது ஒரு நாள் 5:30 மணி இருக்கலாம், 5:45 இருக்கலாம், 6 மணிக்கு இருக்கலாம். ஸோ நம்ம வந்து பொதுவாக எப்படி கணக்கெடுக்கிறோன்னா, டான் டு டஸ்க்குன்னு சொல்லுவாங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் இந்த காலத்தில் அந்த சூரியன் இருக்கக்கூடிய அந்த வேளையில் நம்ம சில நேரங்களை ஒதுக்குறோம். இந்த நேரம் நல்ல நேரம் இல்லை, இந்த நேரத்தில் இது செய்யக்கூடாது அப்படின்னு. அப்படி நம்ம வந்து அன்றாடம் நம்ம பஞ்சாங்கத்தில் பார்த்து சில வேலைகள், நல்ல நேரத்தை பார்த்து செய்யக்கூடிய வேலைகளில் நம்ம ஒதுக்குற நேரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது rahu kalam, emakandam, kuligai, இது மூணும் தான். ஸோ இது 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம் இருக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்களை இந்த rahu kalam யமகண்டத்தில் அல்லது குளிகையில் நமக்கு செய்யும் பொழுது அதுக்கு சாதக பலன்களும் நமக்கு உண்டு. ஸோ இந்த rahu kalam அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு 1.5 மணி நேரம் நம்ம அதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த rahu kalam வந்து ராகு பகவானின் ஆதிக்கத்திலையும், இந்த emakandam அப்படின்னு சொல்கிறது வந்து கேது பகவானினுடைய ஆதிக்கமும் உடையது. ஏன்னா வாரத்தினுடைய 7 நாட்கள் வந்து 7 கிரகங்களுக்காக ஒதுக்கப்பட்டது. சூரியன் வந்து ஞாயிற்றுக்கிழமை, சந்திரன் வந்து திங்கக்கிழமை, செவ்வாய் வந்து செவ்வாய்க்கிழமை, புதன் கிரகத்திற்கு புதன், குரு பகவானுக்கு வியாழக்கிழமை, சுக்கிர பகவானுக்கு வெள்ளி, சனி பகவானுக்கு சனிக்கிழமை. இப்படி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் கிரகங்களுக்காக கொடுக்கப்பட்டது. அப்போ ராகு கேது பின்னர் நவகிரகங்களில் சேர்க்கப்பட்டது தான். அப்போ அவங்கள சேர்க்கும் பொழுது அவங்களுக்கு இந்த 7 நாட்கள், வாரத்தினுடைய 7 நாட்கள் இல்லை அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் 1.5 மணி நேரம் உங்களுக்காக ஒதுக்கப்படும். அப்படிங்கிறதுக்கு தான் rahu kalam வந்து ராகு பகவானுக்கும் emakandam வந்து கேது பகவானுக்கும் ஒதுக்கப்பட்டது. இதில் குளிகன் அப்படின்னு ஒன்று உண்டு. நம்ம வந்து தினமும் நம்ம வந்து குளிக நேரம் அப்படிங்கிறதும் இருக்குது. இது சனி பகவானினுடைய புத்திரன் இந்த குளிகன் அப்படிங்கிறவர். ஸோ இவங்க வந்து எல்லாருமே ஒரு கிரகங்களினுடைய அடிப்படையில் நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளுக்கு வந்து ஒரு அவங்களினுடைய தாக்கம் என்பது இருக்கும். ஸோ ராகு காலத்தில் வந்து பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், சுப காரியங்களை செய்ய மாட்டோம். ஏன்னா சுப காரியங்கள் வந்து நம்ம செய்தால் அது நமக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்காது அப்படிங்கிறதுக்காக ராகு காலத்தில் நம்ம சுபங்களை பண்ணுறது கிடையாது. இந்த ராகு காலம் வந்து ஒரு 1.5 மணி நேரம் வந்து ஒரு சில நேரங்களில் நமக்கு நல்ல ஹோரைகளும் அந்த நேரத்தில் வரும். ஸோ அந்த ஹோரைகள், ஒரு குரு ஹோரை நமக்கு ராகு காலம். இப்போ குருவாரம் வியாழக்கிழமை எடுத்துட்டிங்கன்னா 1:30 3 ராகு காலம். அதில் 1லேருந்து 2 மணி வரைக்கும் குரு ஹோரை வரும். அப்போ அந்த 1லேருந்து 1:30 வந்து நம்ம அந்த நல்ல நேரத்தை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்படி ஒரு சில நாட்கள் வந்து நமக்கு நல்ல ஹோரைகளும் நமக்கு ராகு காலத்தில் வருவதுண்டு. ராகு காலம் வந்து அந்த ராகு பகவானுக்கு வந்து காளி தான் அதிபதி. அதனால் அந்த ராகு காலத்தில் வந்து நம்ம துர்கைக்கு வழிபாடு செய்தால் நமக்கு வந்து அந்த தடங்கல்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும்னு சொல்லி ராகு கால வழிபாடுகளை நம்ம செய்கிறோம். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்களும் ராகு காலம் மிகச்சிறந்தது. ஸோ இந்த 3 நாட்கள்லையுமே நம்ம ராகு காலத்தில் துர்கை பகவானை துர்கையை வந்து நம்ம வழிபாடு செய்கிறோம். emakandam வந்து பார்த்திங்கன்னா கேதுவுக்கு அதிபதி. இப்போ உங்களுக்கு கேது தசை நடக்குது, 7 வருடம் வந்து கேது தசை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து யமகண்ட நேரத்தில் போய் விளக்கேற்றலாம். ஸோ கேதுக்கு வந்து எப்போது எந்த நாள் உகந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை ரொம்ப உகந்தது கேது பகவானுக்கு. செவ்வாய்க்கிழமையும் உகந்தது தான், சனிக்கிழமையும் உகந்தது தான். ஆனால் செவ்வாய்க்கிழமை காலையில் 9 to 10:30 வந்து பார்த்திங்கன்னா யமகண்ட நேரம். ஸோ இந்த யமகண்ட நேரத்தில் நம்ம கேது பகவானுக்காக விநாயகருக்கு விளக்கேற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இல்லை விநாயகருக்கு வந்து நீங்கள் தேங்காய் மாலை போடலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். இந்த கேதுவினால் ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்கள், கேதுவினால் ஏற்படக்கூடிய தடங்கல்கள், இல்லை குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், இது எல்லாம் நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு வந்து அந்த குழப்பங்கள் எல்லாம் குறையும். குளிகன், இந்த குளிகன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிகன் நேரத்தில் எது ஒன்று செய்தாலும் அது வளரும். அந்த குளிகன் நேரம்ங்கிறது இதுவும் தினமும் 1.5 மணி நேரம். ஸோ பொதுவாக வந்து நீங்கள் ஒரு நகை வாங்க போகிறீங்கன்னா குளிகனில் போய் வாங்கலாம். இல்லை ஒரு சுப காரியம், நம்ம ஒரு புடவை வாங்க போகிறோம், ஸோ அதெல்லாம் வந்து குளிகனில் வந்து செய்யலாம். ஆனால் இறந்த வீட்டில், அந்த இறந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா யமகண்டத்துலேயும் ராகு காலத்துலேயும் அந்த சாங்கியங்கள் எல்லாம் செய்யலாம். குளிகன் நேரத்தில் மட்டும் அந்த இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளோ அல்லது அந்த சடலங்களை எடுப்பது, இது எல்லாமே வந்து குளிகன் நேரத்தில் வந்து தவிர்த்துருவாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் எல்லாமே குளிகன் நேரத்தில் நீங்கள் செய்யலாம். ஒரு சிலருக்கு என்ன டவுட் வரும், இந்த தாலி கட்டுறது வந்து குளிகன் நேரத்தில் செய்யக்கூடாது, இல்லைன்னா உனக்கு வந்து 2-3 கல்யாணம் நடக்கும்னு சொல்ல. அப்படியெல்லாம் கிடையாது.
குளிகன் நேரம்ங்கிறது ஒரு சுபத்தை நம்ம செய்தால் அது நமக்கு விருத்தியை கொடுக்கும், வளர்த்தி கொடுக்கும். அதனால் குளிகன் நேரத்தில் செய்த எந்த ஒரு விஷயமும் இவர்களுக்கு வளர்ச்சியை தான் கொடுக்குமே தவிர அவங்களுக்கு எந்த விதமான குறைபாடுகளையும் கொடுக்காது. ஸோ ராகு காலமாக இருக்கட்டும், யமகண்டமாக இருக்கட்டும், குளிகனாக இருக்கட்டும், மூணுமே மனிதனினுடைய வாழ்க்கையில் சில வெற்றிகளை தரக்கூடிய தருணங்களாகத்தான் இருக்குது. ராகு காலத்தில் முறையே செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு துர்கை வழிபாடு செய்தால் நமக்கு எந்த விதமான காரிய தடங்கல்களும் இருக்காது. யமகண்ட நேரத்தில் விநாயகருக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் விளக்கேற்றி தீபம் போட்டு தேங்காய் மாலை சாற்றி வந்தால் அவர்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயமாகும். குளிகன் நேரத்தில் நீங்கள் சுப காரியங்களை செய்து ஆலய வழிபாடுகள் செய்யலாம். வீட்டில் ஏதாவது பூஜை இப்போ நீங்கள் செய்யணுன்னா குளிகன் நேரத்தில் செய்யலாம். இந்த மாதிரி சுப காரியங்கள் அனைத்தையும் குளிகன் நேரத்தில் செய்ய இவர்களுக்கு எல்லா விதத்துலேயும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஸோ மூன்றுமே ராகு காலம், emakandam, குளிகன் நேரம், இது மூன்றுமே கிரகங்களுக்கு உட்பட்டது தான். அந்தந்த நேரங்களில் அந்தந்த கிரகங்களுக்கான தேவதைகளை நம்ம வணங்கும் பொழுது நமக்கு அந்த நன்மைகள் எல்லாமே இரு மடங்காக வரும். ஸோ இது தொடர்ச்சியாக நம்ம செய்யணும். சும்மா ஒரு நாள் மட்டும் செஞ்சுட்டு அப்புறம் நம்ம அதை விட்டுட்டு திரும்ப கண்டினியூ பண்ணுறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் எப்பொழுதுமே ராகு காலத்தில் இந்த அம்மன் ஆலய வழிபாடுகள், யமகண்ட நேரத்தில் நம்ம போயிட்டு விநாயகர் பெருமானின் வழிபாடு, குளிகன் நேரத்தில் நம்ம குலதெய்வத்தாவினுடைய வழிபாடு, இது எல்லாமே நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளும் வந்து சேரும். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள்.com நிகழ்ச்சியில் உங்களுக்கு பிடித்த மாதிரி மற்றும் உங்களுக்கு தேவையான பல விஷயங்களை நாம் பகிர்ந்துக்கிட்டோம். மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.